திருத்தல விழா. உங்களுக்கும் நல்ல காலம் வரும். நாட்கள் வேகமாக நகர்கிறது. எல்லோரும் முன்னேறுகிறார்களே, நான் மட்டும் ஒரே இடத்தில் இருக்கிறேனே, ஏதாவது வழி கிடைக்காதா என தத்தளிக்கிறதா உங்களது மனம்? சிறிது நேரம் அந்த மனதை பூட்டிவிட்டு நாமக்கல் மாவட்டம் ரெட்டிப்பட்டிக்கு வாருங்கள். அங்கு கந்தகிரி மலையில் உள்ளது ஜம்புகேஸ்வரரை தரிசியுங்கள். முன்பு அங்கு வெறி கோவிந்தர் என்ற சித்தர் வாழ்ந்து வந்தார். என்னடா இவரது பெயர் ஒரு மாதிரி இருக்கே என யோசிக்காதீர்கள். அவருக்கு அருகே யாராவது சென்றால் வெறி பிடித்தவர் போல ஆகிவிடுவார். இதற்கு காரணம் சிவன் மீது அவர் கொண்ட காதல். இருந்தாலும் திடீரென யாரையாவது அவர் அழைத்து பேசுவார். அதன் பின் அவர்களது வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்படும். அவர் ஜீவ சமாதியான இந்த மலையின் மீது ஜம்புகேஸ்வரர் உள்ளார். மலை ஏற துவங்கியதும் வலதுபுறத்தில் சிவன் தியானத்தில் இருக்கும் காட்சியை காணலாம். சில்லென வரும் காற்றும் உங்களை சீராட்டும். எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். அதற்கு பின் சில படிகள் ஏறியதும் கண்ணப்ப நாயனாரை கண்குளிர தரிசிக்கலாம். அந்த இடத்தில் அவரது சிவபக்தியை சொல்லியே ஆக வேண்டும். ஏதாவது ஒரு கோரிக்கையை கடவுளிடம் வைப்பதுதான் நமது பக்தி. ஆனால் அவர் அப்படியல்ல. இதையெல்லாம் தாண்டியவர் தனது கண்ணையே தோண்டி சிவனுக்கு அளித்தவர். சிவ தொண்டினால் காலத்தை தாண்டி நிற்பவர் கண்ணப்பர். இப்படி முப்பத்தொன்பது படிகளை கடந்ததும் சிறு குகை நமது கண்களுக்கு தென்படும். அதற்கு கீழே கீழ் நோக்கி கிழக்கு நோக்கி இருப்பவர் தான் நாம் தேடி வந்த ஜம்புகேஸ்வரர். என்னவென்று விவரிக்க முடியாத அமானுஷ்யமும் தெய்வீகமும் சூழ்ந்திருக்கும் இடம் அது. அங்கு சென்றவுடனே மனதில் உள்ள சுமைகள் இறங்கிவிடும். படியேறி வந்த களைப்பும் கலைந்துவிடும். காற்றின் குளுமை ஜம்புகேஸ்வரரின் அருளால் அங்கு செல்பவர்களின் மனம் குளுமையாகும். இது நாமக்கல் மாவட்டம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பிரதோஷம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்தரம் இங்கு சிறப்பாகும். காலை எட்டரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நாலரை மணி முதல் ஏழரை மணி வரையும் தரிசனம்.